உன் தம்பி இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்றுள்ளான். இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நான் உயிரோடு இருக்கின்றேனா அல்லது இறந்து இருக்கின்றேனா? நான் உயிரோடு நான் உயிரோடு இருக்கேனா அல்லது இறந்து விட்டேனா? நாங்கள் ஃபாதர் மூச்சோடு நான் பூசியில் உக்காந்துக்கிறேன், நான் செத்துட்டீங்களா உயிரோடு இருக்கீங்களா கேட்குறீங்களா என்று கேட்கின்றீர்களா? நான் கேட்கவில்லை, இறைவன் கேட்கின்றார். இறை இயேசுவில் பிரியமான, இந்த இறப்பு என்பது திருவிழுத்திலே பார்க்கின்ற பொழுது அது பாவம். எவர் எவரெல்லாம் பாவம் செய்கின்றார்களோ அவர்கள் இறந்ததற்கு சமம் என்று இறைவன் கூறுகின்றார். குருவனராக நான் பாவம் செய்தாலும் நான் இறந்து கிடக்கின்றேன், நான் காணாமல் போயிருக்கின்றேன், இறைவன் காத்து கொண்டு இருக்கின்றார். எதற்காக? நான் எப்பொழுது திரும்பி வருவேன் என்று காத்து கொண்டிருக்கின்றார். எனவே இறப்பு என்பது பாவத்தை குறித்து காட்டுகின்றது. இப்ப சொல்லுங்க, நான் உயிரோடு இருக்கேனா இல்லை செத்து போயிட்டேனா? நான் உயிரோடு இருக்கேனா நான் செத்து போயிட்டேனா? உயிரோடு இருக்கீங்களா? அப்ப உயிரோடு இருக்கேனா நாம் பாவிகள் அல்ல, நாம் அனைவரும் நல்லவர்களாக இருக்கின்றோம். இறையேசுவில் பிரியமான இன்றைய இறை வார்த்தையை பார்க்கின்ற பொழுது இறைவனுக்கு நாம் எந்த மகனாக இருக்கின்றோம், எந்த மகளாக இருக்கின்றோம்? எப்பொழுதுமே ஊதாரி மையனுக்கு கதை எல்லாருக்குமே தெரியும். எல்லா சாமியாருமே சொல்ற பிரசங்கம் தான். ஊதாரி மகன் மாரி இருந்து நம்ம மீண்டு வரணும், மீண்டு வரணும். இறை இயேசுவில் பிரியமான கடவுள் எதற்காக, இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த ஊமையை அழகாக நமக்கு புரியும்படி விளக்கமாக கூறுகின்றார்? அப்படி என்றால் நீ எனக்கு எந்த மகனாக இருக்கின்றாய், எந்த மகளாக இருக்கின்றாய்? நீ இளைய மகனாக இருக்கின்றாயா அல்லது மூத்த மகனாக இருக்கின்றாயா? அல்லது மூத்த மகளாக இருக்கின்றாயா, இளைய மகளாக இருக்கின்றாயா? இளைய மகளா மூத்த மகளா? சிஸ்டர் நீங்க கடவுளுக்கு இளைய மகள். சிஸ்டர் யாராவது மூத்த மகள் யாராவது சொல்ல முடியுமா? இளைய மகனா மூத்த மகனா? அண்ணா இளைய மகனா மூத்த மகனா? கடவுளுக்கு நீங்க எந்த மகனாக இருக்க? மகனா இருந்தா போதும் ஃபாதர். அது இளைய மகனா மூத்த மகனா? நம் அனைவரும் நினைப்பது இந்த இளைய மகன் இவன் தான் ஊதாரி மைந்தன், மூத்த மகன் நல்லவன். எல்லா வீட்லுமே பொறுப்பு அதிகமாக யாரு? பெரிய புள்ளைக்கு தான் வரும். எங்கள் வீட்டில் நான் தான் சின்ன புள்ள, எங்கள் அண்ணன் பொறுப்பாக இருப்பான், அவன் தப்பே செய்ய மாட்டான். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நீ அடங்க மாட்டேன், நீ தான் தப்பு செய்வ. எல்லா வீட்லையுமே அண்ணனுங்களாம் நல்லவன், தம்பிலாம் கெட்டவன் அப்படின்ற சொல்ல இறையேசு பெருமானவர்களே. எனவே இறை வார்த்தையை பார்க்கின்ற பொழுது பெற்றோருக்கு அனைத்து மகனும் ஒரே மகனாக தான் இருக்கின்றார்கள். ஆனால் பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகள் மீது பாசத்தை கொடுக்கின்றார்கள், அன்பை கொடுக்கின்றார்கள். ஆனால் பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்களை எப்படி பார்க்கின்றார்கள், எப்படி பார்த்து அவர்களுக்கு பணிவிடை செய்கிறார்கள்?
பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளை குழந்தைகளை வளர்த்து அவர்கள் திருமணம் ஆகி அவர்களுடைய வாழ்க்கை ஒன்று அமையும் வரை அவர்கள் உழைத்து கொண்டே இருக்கின்ற அந்த பெற்றோர்களுடைய இன்றைய நவீன காலகட்டத்தில் அவர்களுக்கு ஏற்படுகின்ற நிலைமை என்ன எல்லாருக்குமே தெரியும். ஒரு சில பெற்றோர்கள்லாம் தெளிவாக இருக்கிறாங்க, நான் இந்த மண்ணில் புதைச்ச பிற்பாடு தான் உன் சொத்து உனக்கு வரும். ஒரு குடும்பத்தில் ஒருவர் இருக்கின்றார், அவர் நல்ல செல்வந்தராக இருக்கிறார், பணக்காராக இருக்கிறார். ஒரே பையன், கல்யாணம் ஆகாது, திருமணம் ஆற பிற்பாடு அவர் வயதான பிற்பாடு அவருடைய மருமகள் என்ன பண்றாங்க, அவருக்கு என்று ஒரு இருப்பிடம், வீட்டுக்கு முன்னாடி ஒரு அறை இருக்கு, அந்த அறைக்குள்ள தான் அந்த பெரியவர் தங்கணும், வீட்டுக்குள்ளலாம் வரவே கூடாது. யாரு? செல்வந்தராக வாழ்ந்த அந்த தந்தை. அந்த வீட்டுக்குள்ள அந்த தந்தைக்குன்னு ஒரு தட்டு, அந்த தந்தைக்குன்னு ஒரு டம்ளர். எத்தனை பெற்றோர்கள் தன்னுடைய குடும்பத்தில் நீங்க எந்த தட்டுலாம் சாப்பிடலாம், ஏன்னா சுத்தமா சாப்பிட மாட்டாங்க, அழுகா இருப்பாங்க. அப்படியே நம்முடைய பெற்றோர்கள் நம்மை வளர்த்தார்கள். எனவே அவர்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய பெற்றோர்கள் எப்படி என்றால் அந்த உறவுக்காக அல்ல, சொத்துக்காக. நல்ல பிள்ளைகள் இருக்கிறாங்க, தப்பு சொல்ல வரல. எனவே அந்த பெற்றோர்கள் அப்படி அந்த முதியவரை அப்படி பார்க்கின்றார்கள். எனவே முதியவருக்கு எப்பொழுதும் தனியாக உணவு, எப்போ பார்த்தாலும் மருமக திட்டிகிட்டே இருப்பா, உனக்கு சாவு வராதா சாவு வராதான்னு பையன் திட்டிகிட்டே இருப்பான். ஒரு நாள் இறந்து விடுகின்றார்கள். அவருக்கென்று ஒரு மகன் இருக்கின்றார்கள். எனவே அவர் பயன்படுத்திய அனைத்து பொருட்களுமே எடுத்து குப்பையில போடுறாங்க. உடனே ஒரே ஒரு பொருள் மட்டும் அங்கே மிச்சமாயிடுது. உடனே அந்த தட்டு மட்டும், தட்டும் டம்ளர் மட்டும் இருக்கு. உடனே மனைவி என்ன பண்றா, அந்த தட்டும் டம்ளரும் எடுத்து வெளியில குப்பையில வீசுறா. உடனே வேகமாக சென்று மகன் சென்று அந்த வீசிய தட்டையும் டம்ளரையும் எடுத்துட்டு வரான். உடனே அப்பா கேட்கிற, ஏன்டா இதை எடுத்துட்டு வர என்று கேட்கிறார். அப்பா, நீ வயசான பிற்பாடு உனக்கு ஒரு தட்டு வேணும்ல, உனக்கு ஒரு டம்ளர் வேணும்ல, அதனால தான் இப்போ எடுத்து வைத்திருக்கின்றேன் இறையேசுவில் பிரியமானவர்களே. எனவே என்னுடைய பெற்றோரை நான் எப்படி பார்த்துக் கொள்கின்றேன் அதே போன்றுதான் உன்னுடைய பிள்ளைகள் உங்களை பார்த்துக் கொள்வார்கள். எத்தனை பிள்ளைகள் தன்னுடைய பெற்றோர்கள் மீது பாசத்தை கொடுக்கின்றார்கள்? அப்படிலாம் கிடையாது. சொத்து, பணம், பதவி இதை அனைத்தும் பார்க்கின்ற பொழுது அந்த தாய் தந்தையுடைய முகத்தை நாம் பார்ப்பது அல்ல. எத்தனை பெற்றோர்கள் அநாதை இல்லத்திலும் முதியோர் இல்லத்திலும் சேர்க்கப்படுகின்றார்கள். உழைத்த பிள்ளைகள். ஒரு பெற்றோர்கள் என்ன பண்றாங்க, வீதியில் இருக்கிறாங்க. பணக்காரா வாழ்ந்த, பேங்க் மேனேஜரா இருந்த எல்லாத்தையும் இழந்து இப்போ நான் வீதியிலே இருக்கின்றேன் என்று கூறுகின்றார்கள். இது இயேசுவில் பிரியமானவர்களே. எனவே எத்தகைய பெற்றோராக இருக்க வேண்டும், பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும் என்றுதான் இன்று இறைவார்த்தை கூறுகின்றது அன்பார்ந்தவர்களே. எனவே இன்று இறைவார்த்தை பார்க்கின்ற பொழுது மூன்று நபருடைய கதாபாத்திரத்தை இறைவன் வெளிப்படுத்துகின்றார். ஒன்று இளைய மகன், இரண்டு மூத்த மகன், மற்றொன்று தந்தையாக இருக்கின்றார். எனவே இளைய மகனை பார்க்கின்ற பொழுது மீச முளைச்ச உடனே ஆசை துளுருன்னுவாங்க. மீச முளைச்ச உடனே ஆசை துளுரும். உடனடியாக அவன் தன் தந்தையிடம் இருக்கின்ற சொத்துக்களை அவன் பிரித்து எடுத்து கொண்டு போகிறான். யூதர்கள் மத்தியிலே பார்க்கின்ற பொழுது பெரிய பையனுக்கு இரண்டு மடங்கு அதிகமாக சொத்து இருக்கும் கொடுப்பாங்க, சின்ன பையனுக்கு ஒரு மடங்கு தான். ஆனால் அந்த சொத்து ஒரு சிலர் சிரிக்கிறாங்க, இப்பயும் எங்கள் அப்பா பெரியவனுக்கு தான் சொத்து அதிகமாக கொடுக்குறாங்க, சின்னவனுக்கு கொஞ்சமாக தான் கொடுக்குறாங்க. நிறைய பேர் பூசில சொல்லும்போது சிரிக்கிறார்கள். எனவே அவன் இருக்கின்ற அந்த ஒரு மடங்கு என்ன பண்றாரு, பிரித்து எடுத்து செல்ல ஆசைப்படுகின்றான். பிரித்து ஆனால் யூதர்கள் மத்தியிலே சொத்தை எப்போது பிரிப்பார்கள் என்றால், இப்போதான் நம்ம நான் உயிரோடு இருக்கும் பொழுதே உயிரை எழுதி வச்சிடுறேன், பிரித்து கொடுத்துரு அப்படின்றார்கள். ஆனால் யூதர்கள் மத்தியில் அப்படி எப்பொழுது தந்தை தாய் இறக்கின்றார்களோ அதற்கு பிற்பால்தான் அவருடைய அந்த நிலமும் பணமும் பிரித்து கொடுக்கப்படும். இதுதான். எனவே அவர் தந்தை உயிரோடு இருக்கின்ற பொழுது அந்த இளைய மகன் சொத்துக்களை அவன் எடுத்து செல்கின்றான். எனவே அவன் தன்னுடைய தந்தையிடமிருந்து அனைத்து சொத்துக்களும் எடுத்து அவன் பாழாக்கி ஊதாரித்தனமாக வாழ்கின்றான். எனவே அவன் ஊதாரி மகனாக விவிலியத்திலே இறைவன் சித்தரிக்கின்றார். இறையேசுவில் பிரியமான இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது மூத்த மகன். இந்த மூத்த மகன் என்கின்ற பார்க்கின்ற போது அப்பானுடைய தந்தையுடைய மனதை புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றான். நம்ம நினைச்சிருக்கிறோம் நம்ம அப்பாவை புரிந்து வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எங்கள் அப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்தா, உணவு வாங்கி கொடுத்தா, உடை வாங்கி கொடுத்தா நான் நல்ல ஒரு மகனாக இருக்கின்றேன், நல்ல ஒரு மகளாக இருக்கின்றேன். எப்பொழுதும் தாய் தந்தை தன்னுடைய மகனுக்கு எப்பொழுதும் வேதனை கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் அவர்கள் பயன்படுத்த மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் முதியோர் ஆனாலும் சரி, முதியோர் இல்லத்திற்கு நான் சென்று சந்தித்தது உண்டு. அவர்கள் எப்போதும் சொல்ல மாட்டாங்க. எவ்வளவு ஆசை இருந்தாலும் அதை தன்னுடைய மனதில் வைத்துக்கொண்டு என் மகனும் என் மகளும் எப்பொழுதும் துன்பப்படக்கூடாது என்று நினைக்கிறவர்கள் தான் தாய் தந்தையாக இருக்கின்றார்கள். எனவே இறக்கும் வரை அவர்கள் எதற்குமே ஆசைப்பட்டு நம்மிடம் கேட்பது கிடையாது. ஆனால் பிள்ளைகளாக நாம் அவர்களை சாடுவது திட்டுவதாக இருக்கின்றோம். எனவே அந்த மூத்த மகன் அப்பாவை புரிந்து கொள்ளவில்லை. தன்னுடைய இளைய மகன் ஒரு பையன் போனாலும் என் பையன் போயிட்டானே என்று அவர்கள் ஒரு சில கோபப்படுவாங்க. அவன் சின்ன பையன் அடங்க மாட்டான், அவன் அடங்காதான். ஆனால் பெற்றோர்களை விட்டு கொடுக்க மாட்டார்கள். பாசம் அவர் உள்ளத்தில் இருக்கும். அவரை விட்டு பிரிந்து சென்றவன் எப்போது வருவார் என்று காத்து கொண்டு இருப்பார்கள். ஆனால் அண்ணன் என்ன பண்ணுவான், தொலைஞ்சது ஒழிஞ்சது விடு, பாப்பாவை தங்கச்சி அவன் ஒழிஞ்சிட்டான் ஏமாத்திட்டான் விட்டுடு என்று அவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் இந்த மூத்த மகன் தன்னுடைய தந்தையினுடைய வழியை புரிந்து கொள்ளவில்லை, அப்ப தன்னுடைய சகோதரன் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே அவன் தன் சகோதரன் மீண்டும் வருகின்ற பொழுது அவன் தவற்றை ஏற்றுக்கொண்டு தந்தை ஏற்றுக்கொண்டு இருக்கின்ற பொழுது அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவனுக்கு கோபம் வருகின்றது, சினம் வருகின்றது, அவனுடைய வயிறானது எரிந்து கொண்டு இருக்கின்றது. எனவே குடும்பத்தில் இறைவன் எப்படி நம்மை ஆசீர்வதிக்கின்றார்களோ பெற்றோர்கள் அதுபோன்றுதான் பாசத்தை சமமாக கொடுத்து வளர்க்கின்றார்கள். ஆனால் ஒருவர் தவறு செய்து மீண்டும் வருகின்ற பொழுது மற்றொருவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அது அண்ணனாக இருந்தாலும் சரி, தங்கச்சியாக இருந்தாலும் சரி, என்னுடைய தம்பி எனக்கு எதிராக தப்பு பண்ணிட்டா மன்னித்து ஏற்றுக்கொள்வேன், என்னுடைய அக்கா எனக்கு எதிராக தப்பு பண்ணிட்டா மன்னித்து ஏற்றுக்கொள்வேன் என்று அந்த மனப்பக்குவமானது நம்மிடத்தில் வருவது இல்லை. அதே போன்றுதான் இவன் மீண்டும் வருகின்ற பொழுது இவன் எல்லாத்தையும் அழிச்சிட்டு வந்தான், இவனுக்கா நீ முதல் தரமான ஆடையை அணிவிக்கின்றாய், மோதிரிகளை அணிவிக்கின்றாய், கொழுத்த கன்றை அணிவிக்கிறாய் என்று அவன் வீட்டு வாசலிலே உள்ளே வருவதற்கு மனம் இல்லாமல் அவனுடைய அந்த பொறாமை குணத்தை இறைவன் காண்பிக்கின்றான். எனவே இவனும் ஒரு ஊதாரி மகனாக தான் இறைவன் சித்தரிக்கின்றான்.
பெரிய பையனும் ஊதாரி பையன்தான், சின்ன பையனும் ஊதாரி பையன்தான். அவனும் தப்பு செய்கிறான், இவனும் தப்பு செய்கிறான். ஆனால் அவர் யாருடைய அந்த மனமாற்றத்தை இறைவன் இங்கு வெளிப்படுத்துகின்றார் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும் அன்பார்ந்தவர்களே. இறையேசுவில் பிரியமானவர்களே, எனவே அவன் இறைவனுக்கு நன்றி சொல்லி தன்னுடைய சகோதரனை ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனநிலையானது மூத்த மகனுக்கு கிடைக்கின்றது. இறுதியாக பார்க்கின்ற பொழுது தந்தையுடைய அன்பு. தந்தையும் இங்கு ஊதாரி தந்தையாக சித்தரிக்கப்படுகின்றார். இந்த ஊதாரி என்பது அவன் முழுமையாக அனைத்தையும் செலவு செய்கின்றான். இந்த ஊதாரி தந்தை என்பது விழித்திலே பார்க்கின்ற பொழுது எப்படி என்றால் ஊதாரித்தனமாக அன்பை கொடுக்கின்றார், இரக்கத்தை கொடுக்கின்றார், பாசத்தை கொடுக்கின்றார், அளவே கிடையாது. அந்த அளவுக்கு அவர் தன்னுடைய மகன் மீது முழுமையாக பாசத்தை கொடுக்கின்றார், மன்னிப்பை கொடுக்கின்றார். இங்கு அவர் ஊதாரி தந்தையாக சித்தரிக்கப்படுகின்றார். இறையேசுவில் பிரியமானவர்களே, எனவே இறைவார்த்தை பார்க்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்து அழகாக இறைவார்த்தையை கூறுகின்றார். அப்போ என்ன பண்ணுவார்? பிள்ளையை தேடி வருகின்ற பொழுது பிள்ளை தேடி பிள்ளை வந்து ஒரு அடி கொஞ்ச தூரம் தான் வந்துட்டே இருப்பான். வந்தவனே அவருடைய பிள்ளை ஒரு அடி அடித்து வைத்தால் தந்தை நூறு அடி அடித்து வைத்ததாக. மகன் பொறுமையா நடந்து வரான், தந்தை ஓடோடி சென்று கட்டி தழுவி முத்தமிட்டு ஏற்றுக்கொள்கின்றார். அப்படி என்றால் மகனுடைய மனமாற்றத்துக்காக தந்தை காத்து கொண்டு இருக்கின்றார். நாம் மனம் மாற வேண்டும் என்ற அந்த எண்ணம் வந்தாலே போதும், முழுமையாக தந்தை ஏற்றுக்கொள்வார் என்று இறைவனை ஒரு அடி நீ மாறு, ஒரு ஸ்டெப் எடுத்து முன்னாடி வை, நான் கடவுளிடம் போகணும், ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாலே போதும், இறைவன் நூறு அடி வைத்து நம்மை ஆசீர்வதிக்க தயாராக இருக்கின்றார். இயேசுவில் பிரியமானவரே, எனவே மகன் கூறிக்கின்றான் தன்னுடைய உள்ளத்திலே, அப்பா உமக்கும் கடவுளுக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன், உம்முடைய மகன் என நான் தகுதியற்றவன், உம்முடைய வேலையாளில் ஒருவராக பணியாளராக என்னை நியமியும் என்று அவன் தன்னுடைய உள்ளத்தில் அவன் சொல்லி கொண்டு வரான். வந்த உடனே என்ன பண்ணுவான்? ஒருத்தவங்க தப்பு பண்ண என்ன பண்ணுவோம்? எல்லா தவறையும் சொல்லணும்னு ஆசைப்படுவோம். என்னென்ன தப்பு பண்ண சொல்லு சொல்லு, நீ இப்படி தானே பண்ண என்று மற்ற தவறை கேட்பதற்கு செவியானது ஆர்வமாக இருக்கும், ஆசையாக இருக்கும். இறைவன் அப்படி அல்ல. அப்பா கிட்ட வந்து சொல்லணும்னு ஆசைப்படுறா பாரு, இறைவார்த்தை கூறுது பாருங்க, வந்த உடனே சொல்றான். அப்பா என்ன பண்ண ஓடி ஓடி சென்று கட்டி அணைத்து முத்தமிடுகின்றார். முத்தமிட்ட உடனே மகன் கூறுகின்றான், அப்பா உமக்கும் கடவுளுக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன், உம்முடைய மகன் என தகுதியற்றவன். அவ்வளவுதான். உடனடியாக அப்பா என்ன சொல்றாரு, வேற வார்த்தை நீ பேசாத. அவன சொல்ற, என்னுடைய பணியாளர் கூட ஏத்துக்க, நீ தேவை, நீ என்னுடைய மகன் என்று அப்பா அவனை பேச விடாமல் தடுத்து அந்த அன்பையும் இரக்கத்தையும் பொழிகின்றார். இறையேசுவில் பிரியமானவே, எனவேதான் தந்தை கூறுகின்றார், இவனுக்கு முதல் தரமான ஆடையை அணிவியுங்கள். இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த ஆடையும் மோதிரத்தையும் மிதியடிகளும் கூறுகின்றார்? பிள்ளைக்கு ஒரு கிரீடத்தை வைங்க, சொத்தை பிரிச்சு கொடுங்க, அவனுக்கு எல்லாத்தையும் செய்யுங்க, அவனை உள்ள கொண்டு போங்க. அந்த வார்த்தை சொல்ல இறைவன் முதலில் இயேசு கிறிஸ்து பயன்படுத்துகின்ற வார்த்தை முதல் தரமான ஆடை. ஆடை என்று பார்க்கின்ற பொழுது தொடக்க நூல் அதிகாரம் மூன்று இறைவார்த்தை பத்தே பார்க்கின்ற போது, ஆதாம் ஏவாள் அவர்கள் தவறு செய்வார்கள், பாவம் செய்வார்கள். அப்போது அவர்கள் மறைந்திருப்பார்கள். கடவுள் ஆதாம் ஆதாம் என்று கேட்கின்ற பொழுது, எங்கே இருக்கின்றாய் என்று கேட்கின்ற பொழுது ஆதாம் கூறுகிறார், நான் ஆடையின்றி இருக்கின்றேன், நான் ஆடையின்றி இருக்கின்றேன். அப்படி என்றால் அவன் உடையல்லாததல்ல, நான் பாவியாக இருக்கின்றேன் இறைவா, நான் தவறு செய்து விட்டேன் தந்தையே, நீங்கள் ஒதுக்கி அந்த செய்யக்கூடாத ஒரு செயலை நான் செய்து விட்டேன், எனவே நான் பாவி என்று ஆதாம் அங்கு ஒளிந்து கொள்கின்றான். எனவே அந்த நினைவை இயேசு கிறிஸ்து இங்கு படமிட்டு காட்டுகின்றார். எனவே அவனுக்கு அந்த பாவத்தில் நீ இனிமேல் பாவி அல்ல, நீ பாவி அல்ல, நீ தவறானவன் அல்ல, நீ தீமையானவன் அல்ல, நீ நல்லவன் என்ற அந்த ஆடையை, அந்த பாவத்தை அந்த ஆடையின் மூலமாக இறைவன் அகற்றுகின்றார். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது மோதிரம். இந்த மோதிரம் என்பது யூதர்கள் மத்தியிலே அதிகாரத்தை கொடுக்கின்றது. நான் பணியாளன் தான் இருக்குன்னு ஆசைப்பட்டேன், கடவுளே நான் பாவி, நான் பணியாளனா இருக்குன்னு ஆசைப்பட்டேன், என்னை மன்னியும் என்று கேட்கின்ற பொழுது இறைவன் தந்தை அவனுக்கு மோதிரத்தை கொடுக்கின்றார். உனக்கு நான் அதிகாரத்தை கொடுக்கின்றேன், இந்த அதிகாரத்தின் மூலமாக நீ ஆணையிடுவது, நீ எதை எதெல்லாம் இழக்கின்றாயோ அதை மீண்டும் பெற்றுக்கொள்வாய் என்று கூறுகின்றார். எனவே நம்முடைய பாவத்தின் மூலமாக, தவற்றின் மூலமாக நாம் இழந்த குடும்பத்தை இறைவன் மீண்டும் கொடுக்கின்றார். நாம் இழந்த சொந்தங்களை மீண்டும் கொடுக்கின்றார். நான் இழந்த அனைத்து செல்வத்தையும் இறைவன் மீண்டும் கொடுக்கின்றார், அதிகாரத்தை கொடுக்கின்றார். எதன் மூலமாக? மனமாற்றத்தின் மூலமாக. மற்றவன் மாறணும்னு ஆசைப்படக்கூடாது, எப்போதுமே அவன் திருந்தணும்னு ஆசைப்படும். எனவே நாம் மனம் மாறுகின்ற பொழுது இழந்த அந்த அதிகாரத்தை, இழந்த அந்த ஆசீர்வாதத்தை, இழந்த அந்த செல்வத்தை இறைவன் மீண்டும் கொடுக்கின்றார் என்பதை இறைவன் இந்த வார்த்தையின் மூலமாக கூறுகின்றார். மூன்றாவது மூலமாக மிதியடி. எனவே அடிமையாக இருந்தவர்களாக, இந்த அடிமைகள் எப்பொழுதும் யூதர்கள் மத்தியில் இஸ்ராயேல் மக்களே அவர்கள் மிதியடிகளை அணிய மாட்டார்கள். நீ அடிமை அல்ல, நீ என்னுடைய மகன் என்று கூறுகின்றார் இறைவன். இறையேசுவில் பிரியமானவர்களே, எனவே இந்த மூன்று பொருட்களின் மூலமாக இறைவன் அவருக்கு நிறைவான ஆசீர்வாதங்களையும் அருளையும் கொடுக்கின்றார். எனவே அவர் புன்முகையோடு இறைவன் தன்னுடைய மகனை மன்னித்து ஏற்றுக்கொள்கின்றார். நாம் என்ன செய்ய வேண்டும்? இறைவன் இந்த ஊதாரி மைந்தன் கதையின் மூலமாக நமக்கு கூறுவது, நாம் மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்புவது என்பது உண்மையாக இறைவனுக்கு நான் மனம் திரும்ப வேண்டும். அப்படி நான் மனம் திரும்புகின்ற பொழுது நான் இழந்த கணவன் எனக்கு இறைவன் கொடுப்பார், அனைத்தையும் கொடுப்பார், ஆசீர்வாதங்களை கொடுப்பார், செல்வத்தை கொடுப்பார், மகிழ்ச்சியை கொடுப்பார், இரட்டிப்பை கொடுப்பார். நான் மனம் திரும்பாமல் நான் பிறரை தீர்ப்பிட்டு கொண்டு பிறரை குற்றவாளி என்று கூறிக்கொண்டு இருக்கின்ற பொழுது இறைவன் எனக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்காமல் நிறுத்தி விடுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இறையேசுவில் பிரியமான இறுதியாக ஒரு நிகழ்வை சொல்லி முடித்து விடுகின்றேன். இந்த சைடில் தான் ஒரு அண்ணன் வந்து உட்காருவார். அவருடைய பெயர் எனக்கு தெரியாது. அவருடைய மனைவி கேரளா, தமிழ் கொஞ்சம் தெரியும். அவர்கள் இங்கே தான் இருக்கிறாங்க. ஆனால் அவருக்கு இருதய நோய்.
அவருக்கு அந்த இறுதி அறுவை சிகிச்சை செய்வதற்கு இருபது லட்சம் ஆகும். அவருடைய மனைவி என்ன பண்ணாங்க, போன வருஷம் ஒரே அழ வத்தி வைத்து அழுது கொண்டு இருந்தார்கள். அழுது கொண்டு அந்த அண்ணன், நல்ல முடிய பேர் வேண்டாம், அவர் என்ன பண்ணார், ஃபாதர் நான் உயிரோடு இருப்பேனா அல்லது இறந்து விட எனக்கு தெரியாது, இருபது லட்சம் கேட்குறாங்க, நான் டாக்டரை பார்க்க போகிறேன், அதற்கு முன்பாக நான் ஒரு பாவ சங்கீர்த்தனம் செய்யணும், பாவ சங்கீர்த்தனம் செய்து நற்கருணை உட்கொள்ள வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டார். உடனே திருப்பலிக்கு முன்பாக அவருக்கு நான் பாவ சங்கீர்த்தனம் கொடுத்தேன். பாவ சங்கீர்த்தனம் கொடுத்து திருப்பலி முடிந்தவுடன் நற்கருணை கொடுத்த பிற்பாடு நான் போயிட்டு வரேன் ஃபாதர், எனக்காக வேண்டிக்க என்று அவருடைய பெயரை சொல்லிவிட்டு சென்றார். மூன்று மாதங்கள் கழித்து அந்த அண்ணன் வந்தார். எனக்கு அது தெரியல, நன்மை கொடுக்கும் பொழுது அவர் வரிசையில் வந்தார், நான் மறந்துட்டேன். அவர் ஒரு ரெண்டு நாள் வந்து என்ன பண்ணார், சேக்கஸில் வந்து ஃபாதர் எனக்கு ஞாபகம் இருக்கா, நான் தான், எனக்கு டாக்டரு ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாரு, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, சும்மா கதை சொல்ல, உண்மையாக எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, இப்போ எனக்கு இருதய நோய் எந்த சிகிச்சையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, ரொம்ப நன்றி ஃபாதர் என்று அடுத்த ஒரு ட்விஸ்ட்டு வைக்கிறார். அதுதான் எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்கிறார். எனக்கு தெரிந்த ஒரு நபர் இருக்கிறார் ஃபாதர், அவருக்கும் இந்த இருதய நோய் தான், அவருக்கு பிரச்சனை இருக்குது, அவருக்கும் டாக்டர் என்ன பண்ணிட்டாங்க, முடியாதுன்னு சொன்னாங்க. அவர் பாவ சங்கீர்த்தனம் செய்யணும்னு ஆசைப்படுறாரு, பாவசந்தம் செய்யலாமா ஃபாதர் என்று கேட்டு அவர் மற்றொரு ஒரு மனிதரை அழைத்து வந்து அந்த ஒப்புரவு சாதனங்களை செய்துவிட்டு அவர் மற்றொரு மகனை மற்றொரு அழைத்து சென்றார். இயேசுவில் பிரியமானவர்களே, எனவே நம்முடைய திருச்சபையிலே திரு அவையிலே நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பொக்கிஷம் என்பது ஒப்புரவு. வர்க்கீஸ் ஃபாதர் சொல்லும் பொழுது நிறைய பேர் கன்ஃபெஷன் பண்ணாங்க, நிறைய பேர் ஒப்புரவு செய்தாங்க. என்னுடைய பாவத்தை முழுவதும் நான் கடவுளிடம் அறிக்கையிட்ட போறேன், நான் இன்னொருத்தவங்களுக்கு நான் நல்லவனா இருக்குன்னு ஆசை கிடையாது, நான் சிஸ்டருக்கு நல்லவனா இருக்குன்னு ஆசை கிடையாது, நான் கடவுளுக்கு நல்லவனாக இருந்தா போதும், நான் வெளித்தோற்றமாக வாழ்ந்தால் அது எனக்கு தேவை கிடையாது. நான் அண்ணன் என்னை எப்போ பார்த்தா நல்ல சாமியார் சொல்லணும், இவர் நல்ல திறமையா இருக்கணும்னு சொல்லணும், அப்படி எனக்கு தேவை. நான் கடவுளுக்கு உண்மையுள்ளவனாக இருந்தால் போதும், என் தந்தைக்கு நான் உண்மையுள்ளவனாக இருந்தால் போதும், இந்த உலகத்தை பற்றி எனக்கு கவலை இல்லை. கடவுள் விண்ணகத்திலே எனக்கு ஒரு இடத்தை இறைவன் எனக்கு கொடுப்பார். எனவே நாம் எப்போதும் பிறருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மற்றவன் என்ன சொல்லுவான், அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன, அதை பற்றி நீ கவலைப்படாதே. இறைவனுக்குரிய மகனே ஒரு அடி எடுத்து வை, ஒரு அடி அடித்து வைத்து என்னிடம் வா, நான் ஓடோடி வந்து உன்னை கட்டி அணைத்து முத்தமிட்டு உனக்குரிய அனைத்து ஆசீர்வாதங்களை தருகின்றேன் என்று இறைவன் கூறுகிறார். எனவே மனம் திரும்புங்கள், நற்செய்தியை நம்புங்கள். இப்பொழுதும் இப்படி வாழ்கின்ற பொழுது இறைவன் நமக்கு நிறைவான அருளை கொடுப்பார் என்றுதான் இந்த ஊதாரி மைந்தனுடைய உவமையின் வாயிலாக இறைவன் வெளிப்படுத்துகின்றார். எனவே நான் இறைவனுக்கு நல்ல ஒரு மகனாக, மனம் திரும்பிய மகனாக, அது இளைய மகனாக இருந்தாலும் சரி, மூத்த மகனாக இருந்தாலும் சரி, இளைய மகளாக இருந்தாலும் சரி, மூத்த மகளாக இருந்தாலும் சரி, நான் மனம் திரும்பிய மகளாக அனைவரையும் அன்பு செய்து வாழ்கின்ற பொழுது, ஏற்று வாழ்கின்ற பொழுது, நான் இழந்த அனைத்தையும் நான் மீண்டும் பெற்றுக்கொள்வேன், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வேன் என்று இறைவன் நமக்கு நம்பிக்கை ஊட்டுகின்றார், உறுதி அளிக்கின்றார். அத்தகைய மனதோடு நாம் மனம் திரும்புவோம், நற்செய்தி நம்புவோம். நல்லாயன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.